ஹாய் ஹலோ மக்களே, என் ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு சரியா. மீனை கழுவி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் அரைப்பதற்கு என்னெல்லாம் எடுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம், தேங்காய் போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், இது காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன் பாருங்கள். அது காஷ்மீர் சில்லி வந்து குழம்பு இது கலரை கொடுக்கும். ஜீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் இது அரை குழம்பு வெயில சேர்ப்புறதுக்கு என்னெல்லான்னு பாருங்கள். பச்சை மிளகா, ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கேன். அப்புறம் சின்னதாக கட் பண்ணால் மாங்காய் சேர்த்துருக்கேன். இது கூட ஏற்கனவே எடுத்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அரைச்ச கலவையை மையாக அரைச்சி அதை சேர்த்துக்க போகிறேன் பாருங்கள். நல்ல இதாக நல்ல இப்படி இருக்குது பார்த்தீங்களா. அது கொட்டும்போது நல்லா மைய அரையணும், மைய அரைச்சி போடணும். அப்புறம் ஜாரு கழுவி அதில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்த அப்புறம் புளி தண்ணி கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. அந்த அதையும் புளியை கரைச்சி அதையும் அதில் சேர்த்துக்கிட்டு எவ்வளோ நம்ம புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு கொஞ்சம் புளி தூக்கலன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, நான் இந்து உப்பு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த உப்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் வச்சு நல்லா கொதி விடுங்க. அது எப்படி கொதிக்குது பாருங்கள், சல சல சலன்னு பார்த்தீங்களா. கொதித்து வத்திருச்சு. நீ வத்தின அப்புறம் நல்ல இது, ஏன்னா இந்த குழம்பு அளவுக்கு போதும் சரியா. குழம்பு பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீன் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள் சரியா. இது கொழியாள மீன் குழம்பு சரியா. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வத்தி.